மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. கோயம்புத்தூர்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் நம்ம வனபத்ரகாளியம்மன் கோவில் தான். வருஷம் வருஷம் ஆடிக்குண்டம் வெகு விமர்சையாக அங்கே நடக்கும். போன வருஷம் ஆடிக்குண்டத்தப்போ தான் பாப்பா பிறந்தா. அப்போவே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், முதல் மொட்டை பாப்பாவுக்கு அங்கே தான் கொடுக்கணும்னு சொல்லி. வீட்டு வாங்கிட்டு மொட்டை அடிக்க போனோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. எதுக்குன்னு கேட்கும்போது மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோவும் அடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோவும் கண்டிப்பாக எடுத்து மேலே அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த கோவிலுக்கு என்னோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நாங்கள் வந்துட்டுருக்கோம். என்னதான் மனசில் ஆயிரம் கவலை பிரச்சனை எது இருந்தாலும் இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போனால் மனசில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்கும். பாப்பா ஸ்டார்டிங்கில் அமைதியாக இருந்துட்டு கடைசியில் அழுக ஆரம்பிச்சிட்டா. முன்னாடி நின்னா அழுவான்னு சொல்லி நான் மறைஞ்சு ஒரு வழியாக சமாதானப்படுத்தி மொட்டை போட்டு முடிச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு பட்டுப்பாவாடை சட்டை போட்டு சாமி கும்பிட கூட்டிகிட்டு வந்தா அழகாக சாமி கும்பிட்டு இருந்தாங்க. நாம குழந்தைய விளையாடுன இடத்துல நம்ம குழந்தைங்க இப்போ விளையாடுறாங்க. காலம் எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. பாப்பாவுக்கு தலையில் சந்தனம் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி லைனுக்கு போயாச்சு. கூட்டமாக இருந்தது. சாமி கும்பிட்டு வெளியே வந்து பகாசுரனை கும்பிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.